ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தம்பிக்கும் ஒரு கிளாஷ் வந்து ஆகுதுங்க. எப்படா வந்து கிளாஷ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்ப்பீங்க, எல்லோரும் வந்து ப்ரோமோவும் பார்த்துருப்பீங்க. அப்படி வந்து பார்க்கும்போது தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்களுடைய காரை வந்து சர்வீஸ்க்காக வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா விஜய் தான் அந்த காரை வந்து சர்வீஸ் வந்து பண்ணுறாங்க. யாரதோ கஸ்டமரு, அந்த கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம வந்து சர்வீஸ் பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து நார்மலாக அங்கே இருக்கிற கார் எல்லாமே வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்காக வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. அப்படி வந்து அந்த கார் வந்து வந்துடுச்சிங்க, அவங்களுடைய அக்கா காரு. அப்படி வந்து வரும்போது அந்த காரையும் வந்து சர்வீஸ் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு வந்து கிளைண்ட்டை வந்து கூப்பிட்றாங்க. சார் எல்லாமே வந்து முடிச்சாச்சு, அந்த கிளைண்ட்டை வந்து வந்து எடுத்துகிட்டு போக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து அந்த கிளைண்ட்டை வந்து உள்ளே வர மாதிரி வந்து வராங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த உதவாத ஏமாத்துன ராஜேஸ்வரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதா வந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து வந்துடுறாங்க. வந்து பார்த்திங்கன்னா தம்பி உழைச்சி முன்னேறி ஒரு பெரிய கம்பெனி வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிட்ருக்கான். பார்த்துங்க, உங்கள் கம்பெனியை இது வந்து இழுத்து மூடிட போகிறான், இல்லைன்னா உங்கள் கம்பெனியை வந்து அவங்க அவனுடைய பேரில் வந்து மாற்றிக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏன்டி நாய, நீ தான் வந்து விஜயோட கம்பெனியை வந்து உன் பேருக்கு வந்து மாற்றிக்கிட்டு அவனை வந்து நடுத்தெருவில் வந்து அமுச்சு விட்டு இப்போ வந்து நீ வந்து வக்காலத்து வந்து பேசுறியா, என்னது வாய்க்கானம் வந்து பேசுறியா, உனக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து பேசுவ நீ, அதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு நாங்கள் வந்து அப்படியே விஜய் மேலே வந்து விஜய் தான் வந்து தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து நம்பிடணும் அப்படின்னு பார்த்தா சரி ஓகே. இவர் காருடைய ஓனருக்கு வந்து என்னடா இது, அந்த ஷெட்டுடைய ஓனருக்கு ஒன்றுமே வந்து புரியல, எதுக்காக வந்து இப்படி வந்து பேசிகிட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும், இவங்க ரெண்டு பேரும் ஏதோ முன்ன பின்ன வந்து தெரிஞ்சவங்க மாதிரியே வந்து பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரே ஆச்சரியமாக இருக்குது அவங்களுக்கு. என்னடா ஆச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா, ஆமாங்க அவங்க ரெண்டு பேருமே வந்து அக்காவும் தம்பியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து தெரிய வருது அவங்க ரெண்டு பேருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓனர் வந்து சொல்கிறாரு, தம்பி இவங்களை ஏற்கனவே உங்களுக்கு வந்து தெரியுமா, தெரிஞ்சும் வந்து நீ வந்து ஏன் அவங்களுடைய கம்பெனி வந்து ஏமாற்றிட்டு இருந்தீங்க? சார் நான் எல்லாம் எதுவும் வந்து ஏமாற்றிட்டு வரல, என்னுடைய கம்பெனியை தான் வந்து அவங்க வந்து ஏமாற்றிருக்காங்க. ஏன்னா வந்து உங்கள்கிட்ட வேலைக்கு விட்ட அந்த அரவிந்தே வந்து கேட்டு பார்த்துக்கோங்க, நான் வந்து எப்படி இருந்தேன், எப்படியாப்பட்ட வாழ்க்கையில் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு விஜய் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து நான் போடுற பிச்சையில் தான்டா நீ வந்து வாழ்ந்துட்டுருக்க அப்படின்னு வந்து ஒரு வார்த்தையை வந்து ராஜேஸ்வரி வந்து விடுறாங்க. என்னது நீ போடுற பிச்சையிலையா, நான் போட்ட பிச்சையில் தான் நீ வந்து மொத்தமாகவே இந்த உருவமாக வந்து நின்றுட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயும் வந்து சொல்கிறாரு. என்ன எகத்தாளம் உனக்கு இருக்குது பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும், எனக்கு என்ன எகத்தாளம் இருக்கணும், ஏமாற்றி பிடுங்கினா நீயே வந்து நல்லா சுற்றிட்டு இருக்கும்போது நான் வந்து எதுக்காக வந்து பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. அதுவும் கரெக்டு தானே, ஏமாற்றி பிடுங்கின நாய்க்கே வந்து இவ்வளோ கொழுப்பு இருந்தால் நம்ம வந்து நேர்மையாக வந்து உழைச்சி நேர்மையாக வந்து வாழ்கிற நமக்கு வந்து எவ்வளோ திமிரு இருக்கணும். கண்டிப்பாக திமிரு இருந்தே ஆகணும். திமிரு இல்லைன்னா வந்து இந்த வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து சாதிக்கவும் முடியாது, என்னது எதுவுமே வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து சொல்ல முடியும். அந்த மாதிரியான ஒரு திமிரை வந்து அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம விஜய் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி வந்து ஒரு வேலைக்கே வந்து ஜாயின் பண்ணிட்டார். அந்த இடத்துல வந்து மறுபடியும் வந்து அந்த கார் ஷெட்டுடைய ஓனர் வந்து வேலை வந்து கொடுப்பாரா, அந்த மெக்கானிக் வந்து வேலை கொடுப்பாரா, மெக்கானிக் வேலையை வந்து விஜய்க்கு வந்து மறுபடியும் வந்து தருவாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கும் ஆட்கள் இல்லை, ஆனால் இவர் வந்து நல்லாவும் வந்து வேலை செய்கிறாரு. அதனால் கண்டிப்பாக வந்து வேலையிலேருந்து தூக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி வந்து தம்பி நீங்கள்லாம் ஏன் தம்பி அவங்க கூட வந்து சவகாசம் வச்சுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அட்வைஸ் பண்ணுறதுக்கும் வந்து வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து அக்கா தம்பி, அதனால் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையினால தான் வந்து அங்கேருந்து வந்து வேலையை விட்டுட்டு வந்து இங்கே வந்து செஞ்சிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைப்பாங்க. அதே மாதிரி நீ அங்கே பண்ண மாதிரி வந்து இங்கே வந்து பண்ணிடக்கூடாது அப்படின்றதும் வந்து ஒரு காரணமாக வந்து எடுத்து சொல்லுவாங்க. நான் வந்து என்ன பண்ணிட்டு வந்தேன்னு உங்களுக்கு வந்து தெரியுமா? என்னுடைய பணத்தை என்னுடைய சொத்தை எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து வேணும்னு சொல்லிட்டு வெளிநாட்டிலேருந்து வந்து எனக்கு தெரியாமல் என் கூடவே இருந்து என்னை வந்து மொத்தமாக வந்து குழி தோண்டி வந்து புதைச்சி துரோகம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. அதுவும் வந்து கரெக்டு தான். அவர் வந்து அவர் கூடவே இருந்து கூடவே இருந்து குழி பறிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்கள பார்த்து தான் வந்து கற்றுக்கணும். என்னுடைய மனைவி தான் பாவம், எவ்வளோ சொல்லி வந்து நான் வந்து கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்லி அந்த ஓனர்கிட்ட வந்து சொல்லி அழுந்துட்டுருக்காரு. இப்போதைக்கு நான் வந்து என் பொண்ணை வந்து நல்லா கரை சேர்த்தணும், என் பொண்ணுக்கு வந்து நல்ல படிப்பு கொடுக்கணும், என் பொண்ணு வந்து நல்ல ஸ்கூலில் வந்து சேர்த்திருந்தேன், அந்த ஸ்கூலில் ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கேயும் போய் வந்து இந்த பொண்ணெல்லாம் வந்து எதுக்கு வந்து படிக்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் மேலே இருக்கிற கோபத்தை குழந்தை மேலெல்லாம் வந்து காட்டுறாங்க, அவங்க வந்து நியாயமான ஆளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்களே வந்து பதில் சொல்லுங்கள் அப்படின்ட்டு அந்த டிரைவர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இந்த ராஜேஸ்வரியோட ஆட்டம் வந்து அடங்கவே அடங்காது. எப்பயுமே எவனுக்கும் அடங்காதவன் அப்படின்ற மாதிரி வந்து அவங்களுடைய ஆட்டம் மட்டும் அடங்கவே அடங்காது. அவங்களுடைய ஆட்டத்தை அவங்களுடைய கொட்டத்தை எல்லாத்தையுமே வந்து அடக்கியே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவோடு தான் வந்து விஜய் வந்து இருக்கார். ஆனால் அந்த முடிவுக்கு வந்து எல்லை எவ்வளோ தூரம் எங்கே போய் நிற்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. கண்டிப்பாக வந்து விஜய் உங்களுக்கு வந்து நல்ல வேலை, இதை விட வந்து நல்ல கம்பெனியில் வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கணும். ஆனால் இதே வேலையிலேருந்து நீங்கள் வந்து டெவலப் ஆனீங்கனாலே வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்படுவேன். ஆனால் இதை விட வந்து உங்களுக்கு அதிகமான சம்பளத்தில் ஒரு நல்ல வேலையில் வந்து கிடைச்சாலுமே வந்து நான் வந்து சந்தோஷப்படக்கூடிய மொதல் ஆள் நானாக தான் இருக்கும். மல்லியை நினச்சி வெண்பாவை நினச்சி நீங்கள் வந்து வேலை செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து எதையும் வந்து சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல வரேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.